அனைவருக்கும் வணக்கம். நான் விழுப்புரம் மாவட்ட இணையவழி குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் ஸ்ரீபிரியா பேசுகிறேன். விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம காவல் கண்காணிப்பாளர் அவர்களின் உத்தரவுப்படியும் கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் இணையவழி குற்றப்பிரிவு அவர்களின் உத்தரவுப்படியும் வந்து இந்த வாட்ஸ்அப் மெசேஜ் உங்களுக்கு கிரியேட் பண்ணுறோம். Christmas, new year and Pongal இது வருது இல்லைங்களா? லிங்கேஜஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதில் வந்து ஒரு தேர்ட்டி தௌசண்ட் வந்து கெயின் ஆகுது, கிடைக்குது. ஸோ அதனால் இந்த லிங்கை ஓப்பன் பண்ணிட்டு அந்த ஆப்குள்ளே நீங்கள் உள்ளே போயிட்டு உங்களுடைய பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற கண்டென்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து அவங்க கேப்சர் பண்ணிட்டு அதை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அதனால அந்த கிரீட்டிங்கோ இல்லை வந்து கிஃப்ட் பாக்ஸ் அந்த மாதிரியான ஒரு மெயிலோ, இது வந்து வாட்ஸ்அப், எஸ்எம்எஸ் அண்டு மெயில் இது மூணு மூலியமா வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய யூஆர்எல் ஐடியை யூஸ் பண்ணி நீங்கள் எதில் போறீங்க, எப்படி எடுக்கிறீங்க அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய பாஸ்வேர்டை அவங்களே ஓப்பன் பண்ணாங்கன்னா உங்களுடைய அனைத்து விஷயங்களும் அவங்க எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த விஷயங்கள் எதையுமே நீங்கள் பண்ணாதீங்க. லிங்க்கு எந்த லிங்க்கையும் ஓப்பன் பண்ணாதீங்க. டாட் ஏபிகே ஒரு லிங்க் இருக்கு. இந்த லிங்க்ல நீங்கள் ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற பைசா அத்தனையுமே வந்து அவங்க எடுத்துக்கிறதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் தேவையில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமது விழுப்புரம் மாவட்டத்தில் ninety five percentage financial theft தான். ஆன்லைனில் வந்து ஃபைனான்சியல் தெஃப்ட் தான் அதிகமாக போயிட்டு இருக்குது. ஃபைவ் பர்சன்டேஜ் தான் எங்களுக்கு நான் ஃபைனான்சியல் இருக்குது. அது த்ரெட்டனிங் மோட்ல அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு பார்சல் கொரியர்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு. அந்த பார்சல் வந்து கொக்கைன் இருக்கு, கஞ்சா இருக்கு. ஸோ அதனால அதை நாங்கள் உங்களை அதுக்காக நாங்கள் அரெஸ்ட் பண்ண போகிறோம், நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் இதுக்காக பே பண்ணி ஆகணும், உங்களை என்கொயரி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே வந்து டிஜிட்டல் ஸ்கேமாக கொண்டு வருவாங்க. அந்த மாதிரியே ஒரு கோடி வரையே ஏமாத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஏமாறாமல் இருக்கணும்னா நம்ம நமக்கு தேவையற்ற விஷயங்களை எதையும் நீங்கள் சர்ச் பண்ணாதீங்க, அது ஃபைலை ஓப்பன் பண்ணாதீங்க. நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ்லேருந்து வந்தால் கூடமே அதை செக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இது உங்களுடைய அப்ளிகேஷன்லேருந்து வந்திருக்கு, இது உண்மையா அப்படின்றத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் பணம் கொடுத்த ஏமாந்துட்டேன் அப்படின்னு நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணலாம். டோல் ஃப்ரீ நம்பரு இந்த சைபர் கிரைம்காக நைன்டீன் தேர்ட்டி பத்தொன்பது முப்பது அப்படின்ற ஒரு நம்பர் இருக்கு. சப்போஸ் எனக்கு அந்த டோல் ஃப்ரீ எனக்கு ரீச் ஆக மாட்டேங்குது அப்படின்னீங்கன்னா எங்களுடைய வெப்சைட் இருக்கு, W W dot cyber crime dot G O V dot in. புகாரை எடுத்துக்கிட்டு அது என்சிஆர்பி போர்ட்டல்ல அந்த புகார் வந்து எங்களுக்கு ரிஜிஸ்டர் ஆயிடும். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். இது நீங்க மேக்ஸிமம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.
காவல்துறையை பொறுத்தவரை டிஜிட்டல் அரெஸ்ட்ன்ற ஒன்று இல்லை. அதனால் யாராவது டிஜிட்டல் அரெஸ்ட்டுன்னு சொன்னாங்கன்னா அதை நம்பாதீங்க. அருகில் இருக்கிற எங்கள் மாவட்ட காவல் அலுவலகத்தை அணுகுங்கன்னு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுடைய அருகில் இருக்கிற காவல் நிலையத்தை அணுகுங்கன்னு சொல்லுங்கள். எங்கள் காவல் நிலையம் மூலயமா நீங்கள் வந்து என்ன லீகல் ப்ரொசீஜர்ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க அப்படின்னு போல்டாக சொல்லுங்கள். அப்படி நீங்கள் போல்டாக சொன்னாலே அந்த இது வந்து காண்டாக்ட் வந்து கட் ஆகும். தவறான புரிதலோட அவர்களுக்கு பயப்பட தேவையில்லை. டிஜிட்டல் அரெஸ்ட்ன்ற ஒன்று இல்லை.